வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் ஏற்றுமதி தொழில் தொடங்க உள்ளேன். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் நாடுகள் எவை? வித்யா, கல்லூரி மாணவி, நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவிலிருந்து அரிசி, பாசுமதி அரிசி, கோதுமை, தேங்காய், காய்கறிகள், பழங்கள், மலர்கள், முந்திரி, ஏலக்காய், மிளகு, இயற்கை தேன், நெய், கருவேப்பிலை, மூலிகைகள், எண்ணெய்கள், பருப்புகள், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், பருப்புகள், கீரைகள், மூலிகைகள், தானியங்கள், அரைக்கப்பட்ட பொருட்கள், ஆடைகள், பாக்குமட்டை தட்டுகள், பொம்மைகள், மெழுகுவர்த்திகள், அகர்பத்திகள், கைத்தறி பெட்ஷீட்டுகள், தறி மூலம் தயாரிக்கப்படும் துணிகள், தோல் பைகள், சணல் பைகள் ஆகிய பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore, Sri Lanka, Denmark, Thailand, Vietnam ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் ஏற்றுமதி தொழில் தொடங்கி தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.